அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்குதோ அனைத்து ஆசைகளும் நிறைவேற்றன்னு இறைவன்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்று அபிஜித் முகூர்த்தம் வேற. இன்று காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பித்து நாளை காலை ஏழு இருபத்தி ரெண்டு மட்டும் அந்த அபிஜித் முகூர்த்தம் இருக்குது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் உங்களுக்கு வேண்டியதை இறைவன்கிட்ட நீங்கள் கேட்டு பெறலாம். இறைவனுடைய அருள் பரிவு அதாவது முழுவதும் இந்த பூலோகத்தில் பரவி ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதே போல் இன்று காந்தி ஜெயந்தி, விஜயதசமி, திருவோண விரதம், கரிநாள் வேற. கரிநாளாக இருந்தாலும் இந்த திருவோண விரதமும் இந்த அபிஜித் முகூர்த்தமும் இணைந்து வருவதால் அது சுப செயலாக இயக்கப்படும். சுபகாரியங்கள் வேண்டி தவிர்க்கப்படும், கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் எண்ணங்கள் என்ன நினைக்கிறதோ அதை நிறைவேற்றும் நாளாகவே இந்த நாள் நூறு சதவீதம் அமையும். அதே போல் இன்று மேல் நோக்கி நாள் வர உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை இறைவன்கிட்ட கேட்டு உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்குங்க. இன்று வியாழக்கிழமை என்பதால் இன்றைய ஓரை குருநாத குருவரதா ஓரநாதன் கதாநாயகன். குருவரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதுக்கு அடுத்து இரண்டு ஓரைகள் அசுப ஓரைகளாக வரும். இரண்டு மணி நேரம் செவ்வாய் ஓரையும் சூரிய ஓரையும். அதுக்கு அடுத்து மூன்று மணி நேரம் சுப ஓரைகள் இயங்கும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த சுப ஓரைகளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வெ வென்று எடுக்கலாம். ஒரு நாளைக்கு நாலு நாலு ஓரைகள் சுப ஓரைகளாக இருக்கும். அதாவது குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த ஓரைகளை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அசுப ஓரைகள் சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, சனி ஓரை. இந்த மூன்று ஓரைகள் அந்தந்த நாளில் சுப ஓரைகளாக இயங்கும், கருத்தில் கொள்ளுங்கள். ஓரையை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நூறு சதவீதம் வெற்றியை பெற முடியும்.
நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். திதி இன்று பிற்பகல் மூணு நாற்பத்தஞ்சு வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புனர்பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகம். சந்திராஷ்டிரம் பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. இந்த தொலைதூரம் அலுவலகம் செல்கிறவங்க இன்று அலுவலகம் விடுமுறை, ஓவர் டியூட்டி பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க இவங்களாம் இன்று விழிப்புணர்வோடு இருக்கணும். வீட்டில் இருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் எடுத்துலாம் பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா சந்திராசனை பொறுத்த மட்டும் அலைச்சல், மன உளைச்சல், பண விரயம், பொருள் விரயம், விபத்து, கூட்டு மரணம் அனைத்தையும் கொடுக்கும். சண்டை சச்சரவு, கணவன் மனைவியுடைய பிரிவினை, இதிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்க. இந்த சந்திராசனிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த கோபத்தை அடக்கினால் மட்டுமே இந்த சந்திராசனிலிருந்து நம்மளால் விடுபட முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு ஒரு மனிதனுக்கும் கோபம் என்பது மிகவும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியது. எந்த சூழ்நிலையிலும் கோபம் இல்லாமல் அமைதியாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை காலை வந்து இல்லை, மாலை வந்து ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் நூறு சதவீதம் ஜெயிக்க முடியும். ராகு காலம் மதியம் ஒன்று முப்பத்து மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பது டு பத்து முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து தெற்கு, கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா இன்று தெற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் நம்மளுடைய விருப்பங்கள் முழுவதுமாக நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேசராசி. மேசராசியை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். வெளி வட்டாரத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறு பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு மன நிறைவும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள். சிறப்பான நாள். குடும்பத்தாருடன் நின்று மிகவும் சந்தோஷமாக பொழுது கழிக்கக்கூடிய நாள். அற்புதம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் தேவையில்லாத பண விரயங்களும் சண்டை சச்சரவுகளும் பகைகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் பண விரயம் பொருள் விரயம் எதுவும் இல்லை. ஆனால் மறதி அதிகமாக இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து நிதானமாக செயல்படுங்க. வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் பண விரயம் பொருள் விரயம் எதுவும் இல்லை. அதிகப்படியான கோபங்களும் பகைகளும் அவப்பெயர்களும் ஒரு அச்சப்பட சூழ்நிலை ஏற்படும். அதனால் கண்ணு கருத்தமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். வெளி வட்டாரத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். அதே போல் உடல் ஆரோக்கியம் பெறும். உங்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் இன்று உண்ணு மகிழலாம் கன்னிராசிக்காரர்கள். துலா ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயல் செய்தாலும் முயற்சித்து செயல்படக்கூடிய நாள். ஏன்னா சிந்தனைகள் செதறக்கூடிய நாள் என்று நீங்கள் ஒரு எந்த ஒரு செயல் செய்து கொண்டிருந்தாலும் மனம் வேற ஒரு நினைப்பிலேயே இருக்கும். அதனால் கொஞ்சம் முயற்சித்து எந்த வேலையானாலும் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் நிதானமாக சிந்தனை செதறாமல் இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் பணம் பல வழிகளில் வரும். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் அனுகூலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. அற்புதம். மகர ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரியும் நாள், விரிவடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதே போல் நண்பர்கிட்ட மன விட்டு பேசி மன சந்தோஷத்தோட இந்த நாளை பொழுது கழிக்க வேண்டிய சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். கும்பராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். மீனராசியை பொறுத்த மட்டும் பக்திமயமான நாள். ஒரு இறையருளோ ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் உங்கள் மனமும் முழுவதும் இறை அருளையே இன்று நாடக்கூடிய நாள். சிறப்பான நாள், அற்புதமான நாள். குடும்பத்தாருடன் கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதே போல் மகிழ்ச்சிகரமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்று அதிகம். இப்போ இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்க கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.